Kallakurichi உயிரிழப்பு எதிரொலி. திருச்சி துறையூர் அருகே இருநூற்று ஐம்பது லிட்டர் சாராய ஊறல் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விற்பனைக்கு வைத்திருந்த ஆறு லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றிய முசிறி மதுவிலக்கு போலீசார். துறையூரைச் சேர்ந்த கள்ளச்சாராய வியாபாரி முத்துசாமியை போலீசார் கைது செய்துள்ளனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். துறையூரை சேர்ந்த கள்ளச்சாராய வியாபாரி முத்துசாமியை போலீசார் கைது செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு எதிரொலியாக திருச்சி துறையூர் அருகே இருநூற்று ஐம்பது லிட்டர் சாராய ஊறல் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விற்பனைக்கு வைத்திருந்த ஆறு லிட்டர் கள்ளச்சாராயத்தை கைப்பற்றிய முசிறி மதுவிலக்கு போலீசார். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் அருண்குமார் இணைப்பில் இணைகிறார். அருண்குமார், வணக்கம். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
சார் வணக்கம் மோகன். திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே உள்ள நெட்டவளம்பட்டி வடக்கு தெருவை சேர்ந்தவர் முத்துசாமி. அவர் சொந்த வயலில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்காக வைத்திருந்த இருநூத்தி ஐம்பது லிட்டர் சாராயத்தை கைப்பற்றி அளித்த காவல்துறையினர் மேலும் அவரிடம் இருந்து அறுநூறு லிட்டர் கள்ளச்சாராயத்தை முசிறி மதுவிலக்கு காவல்துறையினர் கைப்பற்றினர். கள்ளச்சாராயம் வைத்திருந்த நெட்டவளம்பட்டி வடக்கு தெருவை சேர்ந்த போதியவன் மகன் முத்துசாமியை முசிறி அமலாக்கத்துறை காவல்துறையினர் கைது செய்து விசாரணையை அழைத்து சென்றனர். மேலும் அவர் நூற்றி ஐம்பது லிட்டர் சாராய ஊழலை ஊழலை அழித்து எட்டு லிட்டர் சாராயம் கைப்பற்றினர். சார்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி அருண்குமார்.